அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அறிவாயுதத்தால் உலகையே வெல்லக்கூடிய ஒரு அற்புதமான ராசி அப்படின்னா இந்த கன்னி ராசி அன்பர்களை சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா புதன். புதன் என்பதனால இவங்களுடைய மனோபலம் சிறப்பாக இருக்கும். எந்த சூழ்நிலை எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடியவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். அதே மாதிரி அரைக்குறை அறிவோடு இருப்பாங்க என்றாலும் கூட எதையுமே விளக்கமாக கற்றுக்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சில சமயம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நுணுக்கமான உள்ளே போவாங்க. அது வந்து மற்றவங்களுக்கு ஆணவமாக கொஞ்சம் தெரியும். ஆனால் எதையுமே முழுமையாக கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப நுணுக்கமாக ஆராயறதுனால பல பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இவங்க கெட்டவங்களாக தெரியக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். இந்த கன்னிராசி அன்பர்கள் மற்றவங்களுடைய மனதை புரிந்து அதற்கேற்ப செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட பெரிதாக எடுத்துக்குவாங்க. அன்பை கூட வெளிப்படுத்த தெரியாதவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். முன்கோபம் கொஞ்சம் கூடுதலாகவே வரும். பழைய பொருள்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நிறைய பார்த்திங்கன்னா வீட்டில் கூட நிறைய பழைய புத்தகங்கள் வாங்கி அடுக்கி வைத்து படிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு பார்த்திங்கன்னா இந்த கன்னிராசி அன்பர்கள் ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடுத்து இதை பண்ணணும், அதை அடுத்து இது பண்ணணும், அடுத்து இதை முடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சீராக முடிக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. மனோபக்குவம் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உடல் வடிவத்தை பொறுத்த வரையிலும் இளமையான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய தோற்றத்தை வைத்து இவங்களுடைய வயதை கணிக்கவே முடியாது. அந்த மாதிரி இளமையான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்க அப்படின்னா இந்த கன்னிராசி அன்பர்களை சொல்லலாம். அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துவாங்க. இவங்க சாப்பிட்ற உணவே பார்த்திங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமான உணவுகளை தான் அதிகம் தேடி விரும்பி சாப்பிடக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. வெளியில் எங்கேயாவது பயணம் செல்வது இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்க திருமணம் செய்தால் கூட பார்த்திங்கன்னா காதலித்து திருமணம் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா காதல் திருமணம் ஒத்து வரும். எந்த காரியத்தையுமே செய்கிறதுக்கு முன்னாடி மற்றவங்க கிட்ட கலந்து பேசி ஒரு முடிவு எடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. பணத்தை அதிகம் வந்து செலவு செய்ய மாட்டாங்க. கையில் எந்நேரம் கொஞ்சம் பணம் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. எப்போதுமே அதிகமாக இவங்கக்கிட்ட கொஞ்சம் பணப்புழக்கம் இருக்கும். வருமானத்திற்கு தகுந்தபடி செலவு செய்யக்கூடியவங்க அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். பத்து ரூபா தான் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி தான் வேலை செய்யணும் அப்படின்னா அந்த பத்து ரூபாயில் அவங்களால என்னென்ன பண்ண முடியுமோ அது அதை பண்ணி செலவு செய்யக்கூடியவங்களா, அதற்கு தகுந்தாற்படி வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆடம்பரமாக வாழ்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காது. அதே மாதிரி கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் கோபக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். எதையுமே அவ்வளோ சீக்கிரம் மறக்க மாட்டாங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஏதாவது பேசியிருந்தா கூட அதை ரொம்ப நாளைக்கு கழித்து அந்த விஷயத்தை ஞாபகப்படுத்தக்கூடியவங்க. ரொம்ப ஞாபக சக்தி இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த சூழ்நிலையில் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேரக்டர் உடையவங்கன்னா இந்த கன்னிராசி அன்பர்களை சொல்லலாம். தனக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி ஒரு சில இடத்துல இவங்க செயல்படுவாங்க. அது கொஞ்சம் அகம்பாவமாக மற்றவங்களுக்கு தெரியும். ஆன்மீகத்தில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி மற்றவங்களை வேலைக்கு வச்சு வேலை வாங்குறதுல ரொம்ப கெட்டிக்காரங்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. சாப்பிட்றது வந்து ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி விரும்பிய உணவுகளை அதிகம் தேடி தேடி சாப்பிடக்கூடியவங்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு உங்களுடைய ராசியில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். ராசிக்கு ஆறாம் இடமான சத்ருஸ்தானத்தில் சனியும் புதன் சூரியன் என மூன்று கிரகங்கள் இருக்குது. ஏழாம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்று கு ராகுவுடன் இணைந்திருக்கிறார். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். அதே மாதிரி சுக்கிரன் குரு பரிவர்த்தனை நடைபெற உள்ளது இந்த மாசி மாதத்தில். ராசிக்கு பத்தாம் இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் வக்ரகமாகி இருக்கிறார். அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாசி மாதம் ஒன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தின் அதிபதி சூரிய பகவான் ஆறாம் இடத்திற்கு பயிற்சியாக இருக்கிறார். மாசி மாதம் பன்னெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில பத்தாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் வக்ரக நிவர்த்தியாக இருக்கிறார். அதே மாதிரி பதினைந்தாம் தேதி உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதன் ஆறாம் இடத்துல இருந்து ஏழாவது இடத்திற்கு பயிற்சியாக இருக்கிறார். புதன் ரொம்ப பலமடைந்திருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பக்க பலமாக இருக்க போகிறார். அதனால் மீன ராசியில புதன் வந்து நீச்சமாகிறார். அதே ராசியில சுக்கிரன் வந்து உச்சம் பெற இருக்கிறார். குரு பரிவர்த்தனையும் நடைபெற போகுது. இதனால நீச்சபட்ச ராஜயோகமும் ஏற்பட போகுது. இதனால நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு இந்த மாசி மாதத்துல அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. குடும்பத்தோடைய தேவைகளை இந்த மாதத்தில் பூர்த்தி செய்வீங்க அப்படின்னே சொல்லலாம். முக்கிய மாற்றங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்கும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. உங்களுடைய தோற்றத்திலேயே அங்கங்கே மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் அமையும். நீண்ட காலமாக எங்கேயாவது வெளியில் போகலாம், ஏதாவது ஒரு சுற்றுலா தலங்களுக்கு போகலாம், அல்லது எங்கேயாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க இந்த மாதத்தில், இந்த மாசி மாதத்தில் செல்லக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. சுய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினச்சவங்க கண்டிப்பாக இந்த மாதத்தில் தொடங்குங்க. அது எல்லாமே வெற்றியாக அமையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சூரியன் வந்து ஆறாவது இடத்துல பயிற்சி ஆவதனால உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரி படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய எதிரிகள் உங்களை கண்டு நடுங்குவாங்க. அந்த அளவுக்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. அவங்கள எளிதில் நீங்கள் வெற்றி பெற முடியும். அரசு சம்பந்தமான பணிகள்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் அலைச்சல் தான் அதிகமாக இருக்கும், இருந்தாலும் வெற்றி உங்களுக்கு தான். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகள் கூட உங்களுக்கு எதிராக ஒரு சில டைம் செயல்படுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அவங்கள கூட எளிதாக நீங்கள் வென்று விடலாம். தன்னம்பிக்கை சிறப்பாக இருக்குது. வேலை தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. புதிய கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் உங்களுக்கு அமையும். தொழிலில் புதிய மாற்றங்கள் இந்த டைமு செய்வீங்க. அந்த புதிய மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். இரண்டாம் அதிபதியான சுக்கிரன் ஏழாவது இடத்துல பயிற்சி ஆவதனால உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக நல்ல ஒரு ஆதாயமும் இந்த டைமு கிடைக்கும். உங்களுடைய வருமானமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நகை, உங்களுடைய வாழ்க்கை துணைக்காக இதெல்லாம் தியாகம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் உங்களுக்கு அமையும். தொழிலில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை படிப்படியாக அதிகரிக்கும். நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நிறைய வருமானங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே நேரத்தில் ஆடம்பர செலவு கொஞ்சம் செய்ய வேண்டிய சூழ்நிலையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணைக்கிட்ட கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய நண்பர்களால் ஏதாவது ஏமாற்றங்கள் வரும். அதனால் நண்பர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. தொழிலில் பார்ட்னர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கூட கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல்ல எந்த ஒரு பிரச்சனையும் வேண்டாம். ஏன்னா இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருக்காவது பணம் கொடுக்குறீங்க, வாங்குறீங்க அல்லது முன்ஜாமீன் போடுறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனையாகவும் வில்லங்கமாகவும் முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த பணம் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் ஆதாயம் சிறப்பாகவே இருக்குது. தொழிலையும் கொஞ்சம் பணி சுமை அதிகமாகவே இருக்கும். ஓய்வு கிடைக்காத அளவுக்கு வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருங்க.
ஏதாவது முக்கிய ஆவணங்கள் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அதை கரெக்டாக நீங்கள் கடைபிடித்துட்டு வாங்க. சரியாக வைத்திருக்கமா, சரியாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு பல முறை செக் பண்ணிக்கிறது நல்லது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் ஒரு லேசான சறுக்கல் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் அமையும். அதனால் முடிந்த அளவுக்கு பாடங்களை கொஞ்சம் கவனமாக படிங்க. கல்வியில் கொஞ்சம் கவனம் கூடுதலாக செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை பிற்காலத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி குழந்தைகளுடைய உடல் நலத்துலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுடைய குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது நல்லது. கர்ப்பிணியாக இருக்கிறாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. ஏன்னா உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. பலர் பார்த்திங்கன்னா காதல் தோல்வியை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த மாதத்தில் ஏற்படும். அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதுவும் நீங்கள் செல்கிற கோவில் வந்து மகாலட்சுமி கோவிலாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அருகில் ஏதாவது பெருமாள் ஆலயம் இருக்குது அப்படின்னா அங்கே இருக்கிற மகாலட்சுமி தாயாரை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.